அம்மா, ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
ஒன்று ஒன்று கூட்டி சொல்லட்டுமா? ஒரு நிமிஷம், கூட்டிட்டு சொல்கிறேன். கவி, இங்கே பாரு, பப்பாளி பப்பாளி. என்னடா நம்ம வீட்டு முன்னாடி இவ்வளோ கிடக்குது. கவி, உனக்கு என்ன பிடிக்கும்?
மழையில நனைஞ்சா சளி பிடிக்கும்.
கவி, இங்கே பாரு, தாத்தா நம்ம சாப்பாட்டை எடுக்க போறாரு.
அம்மா, ஒரு நாளைக்கு எடுத்து சாப்பிடட்டும். நாளையில இருந்து இந்த பக்கமே வரமாட்டாரு.
ஓட்டு போட்டீங்களா?
நான் போட்டேனே, நீ போட்டியா?
நான் போடலையே.
ஏன்?
எங்கள் அப்பா எங்கள் அம்மா அப்பாலாம் போட்டாங்கல்ல.
நீ ஏன் போடல?
ஏன்னா எங்களுக்கு கடை இல்லை.
கவி, அது சோப்பு வையி, அது சர்ப்பு வையி, அது உப்புடா வையி.
இதெல்லாம் அங்க வச்சது உங்க தப்பு.
அவன் சொல்றது சரிதான்.
<laughs> No, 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 no.
கவி, விளையாட பொருளே இல்லையா? ஸ்டாண்ட் எடுத்து விளையாடுற. வையுமா, வைக்க மாட்டியா? சரி இரு, நான் ஒரு இடத்துல வைக்கிறேன், எப்படி விளையாடுறேன்னு பார்க்குறேன். ஆ, இதான் சரியான இடம். இப்போ வந்து விளையாடு.
அம்மா, ஏன் இங்க வச்சீங்க?
நல்லா பாரு, இக்கட சூடு. இப்போ விளையாடு பார்க்கலாம். என்னம்மா? வேணாம் தங்கம், சோம்பேறி ஆயிடுவா. வேணாம் தங்கம், வெயில் அதிகமாக இருக்கு. வீட்டுக்குள்ளே போய் ஏதாவது உடச்சிருவா தங்கம். என்ன பண்ண போற? வேணாம் தங்கம். கவி, அம்மா பால் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் குடி. பசியோடு தூங்கிட்டியா செல்லம்? இந்தாங்க ஐயா, பாலை குடிங்க. பால் குடிச்சு தூங்குங்க.